Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது இது பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு சிறுபயிறு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து அதே கப் அளவுக்கு உளுந்தை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து இதை ஒரு நாலு மணி நேரத்துக்கு இதை நல்லா ஊற விட்டுருங்க. உளுந்து சிறுபயிறு வந்து நல்லா ஊறி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதில் நம்ம ஊற வச்சுருந்த அந்த சிறுபயிரும் அப்புறமா உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இது கூட மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா இந்த மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே தேவைப்படாது. அந்த பயிரில் உள்ள தண்ணி இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. பிடிச்சி எது எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து நல்லா தட்டிக்கலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிரித்து வச்சு இது பண்ணிக்கோங்க. அடுத்து அடுப்பில் ஒரு தோசை தவா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அதில் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இதை வந்து இன்னொரு பக்கம் மாற்றி போட்டுக்கலாம். இது நல்லா வெந்து வரணும் இந்த மாவானது. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இதை வந்து சாப்பிடாத பசங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஸ்கூல் டைம்லேயே கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவும் அருமையான ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.